கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தைகள் மூலமாக இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறோம். ஒரு வார்த்தை உங்கள் மூலமாக இன்று நான் வாசிக்கப் போகிறேன். சங்கீதம் எண்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தர் நன்மையானதை தருவார். இந்த வருடத்திலே ஆரம்ப காலத்திலே நாம் இருக்கிறோம். இந்த வருடம் முழுவதுமாக கர்த்தர் ஒரு நன்மையான காரியத்தை நமக்கு தரப்போகிறார். இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து இந்த முடிவும் வரையும் எல்லா நாட்களிலுமே ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தரப்போகிறார். கர்த்தர் இந்த உலகத்திலே வானத்தை பூமியை சிருஷ்டித்த பொழுது பூமியானது வெறுமையும் ஒழுங்கினுமாய் இருந்தது, இருளாய் இருந்தது, தண்ணீர்கள் எல்லாம் நிறைய இருந்தது. எல்லாற்றையும் சரிப்படுத்துவதற்காக, எல்லாவற்றையும் ஒரு ஒழுங்கு ஒழுங்கு பண்ணுவதற்காக ஆண்டவர் இந்த இந்த உலகத்திலே வந்தார். வந்து என்ன பண்ணாரு? எல்லாவற்றையும் சரியாக பிரித்தார். வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார். ஒரு இருளான வாழ்க்கையில ஒரு வெளிச்சத்தை கொடுப்பதற்காக வந்தார். அது வெளிச்சம் நல்லது என்று கண்டார். ஒரு நல்ல விஷயத்துக்காக நல்ல காரியத்தை கொடுக்க வேண்டும் என்று ஒரு வெளிச்சத்தை இந்த உலகத்தை கொண்டார் கொண்டு வந்தார். அப்படியாக ஒவ்வொரு காரியத்தையும் படைக்கும் பொழுதும் அது நல்லது என்றார். ஊரும் பிராணிகள், பறவைகள், விலங்குகள் எல்லாவற்றையும் ப படைத்தார். இது நல்லது என்றார். அப்படியாக நல்லது நல்லது என்று ஒவ்வொன்றையும் நாம் ஆதியாகமம் முன்னா முதலாம் அதில் பார்க்கிறோம். மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று அவன் ஏற்ற ஒரு துணையை கொடுக்கிறார். மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல என்று ஒரு ஏவாளை கர்த்தர் கொடுக்கிறார். அவளோடு அவனோடு அவள் இசைந்திருக்க வேண்டும், அவர்கள் காலம் ஃபுல்லா அவர்களோடு இருக்க வேண்டும் என்று அவள் தனிமை இருப்பது நல்லதல்ல, அவளுக்கு நன்மை செய்யும்படியாக நல்லது செய்யும்படியாக ஆண்டவர் இந்த உலகத்திலே அவர்களை படைத்தார். நமக்கு அப்படிதான் ஆண்டவர், நமக்கு அப்படிதான் எல்லா விதமான காரியங்களும் நன்மையாக ஒரு பெஸ்டா கொடுப்பதற்காக கர்த்தர் நமக்கு இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். இந்த உலகத்தில் அவர் எதற்காக வர வேண்டும்? நம்முடைய பாவங்கள், நம்முடைய அக்கிரமங்கள், நம் சாபங்களை எல்லாவற்றையுமே அவர் நம்மை விட்டு எடுத்து போடுவதற்காக இந்த உலகத்தில் வந்தார். தம்மை மாத்திரம் நம்மை நம்ம நம்மை மீட்டெடுப்பதற்காக தம்மை தாழ்த்தி இந்த உலகத்திலே எல்லா நன்மை செய்வதற்காக, நம் பாவத்திலிருந்து நரகத்தை செல்லாதபடி ஒரு நன்மை செய்வதாக இந்த உலகத்தில் வந்தார். இயேசு இந்த உலகத்தில் வந்த பொழுது பார்த்தீங்கன்னா எல்லா ஜனங்களுக்கும் அவர் மூன்று வருஷம் ஊழியம் செய்த காலத்திலே எல்லா ஜனங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் பலவிதமான அதிசயங்கள், பலவிதமான அற்புதங்கள், வியாதியை சுகப்படுத்தி, பிசாசனை சுகப்படுத்தி, எல்லா ஜனங்களையும் சுகப்படுத்தி பலப்படுத்தி எல்லாருக்குமே நன்மை செய்கிறவராகவே இருந்தார். பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். எல்லாருக்கும் எவ்வளவு நன்மை செய்ய முடியும், எப்படி சுகப்படுத்த முடியும், எப்படி பலன் தர முடியும் என்று அவர் எல்லாரும் பார்த்து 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 செய்தார். நம்ம கூட அப்படித்தான் கர்த்தர் நன்மை செய்கிறாகவே வந்து வந்திருக்கிறார். அவருக்கு தீங்கு செய்த நினைத்தவர்கள் கூட அவர் நன்மை தான் செய்தார். அவரை காட்டி கொடுத்தவர்கள் கூட நன்மை தான் செய்தார். எல்லாருக்கும் ஒரு நன்மை செய்கிறாக ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்திருக்கிறார். அதுவும் எப்படி நமக்கு இந்த வருஷம் தரப்போகிறார் என்றால், ஒரு இரட்டிப்பான நன்மை நமக்கு கர்த்தர் தரப்போகிறார். நீங்கள் விசுவாசத்தோடு இருங்க, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தாவை எனக்கு இது கொடுங்கன்னு கேளுங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அந்த விசுவாசத்தோடு இருந்தால் ஆண்டவர் ஒரு இரட்டிப்பான நன்மை இந்த வருஷத்துல உங்களுக்கு தருவார். நன்மையான காரியங்கள், எல்லா விதமான நன்மையான காரியங்களை கொடுப்பார். நீங்க தீமையில் இருந்தாலும் கூட, கஷ்டத்தில் இருந்தாலும் கூட, வேதனை இருந்தாலும் கூட, உங்களுக்கு சோக சோகமான காரியத்தில் இருந்தாலும் கூட, ஆண்டவர் எல்லாவற்றையுமே அதை எல்லாவற்றையுமே எடுத்து போட்டு ஒரு நன்மையான காரியத்தை நமக்கு கொடுப்பார். நீ விசுவாசத்தோடு இருங்க, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் நிச்சயமாக அதை செய்வார். நம்ம இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா எல்லா விதம் எப்போ பார்த்தாலும் ஒரு போட்டமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம நெருக்கி ஏவுகிற பிரச்சனை நிறைய இந்த உலகத்துல உண்டு. நாம அநேகமான காரியங்களுக்கு, அநேகமான விஷயங்களுக்கு நன்மை செய்கிறாக ஆண்டவர் எப்படி இருந்தார் அதுபோல நம்ம நாம நன்மை செய்கிறாக இருக்க வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து நம்ம எப்படி நன்மை செய்தார், அதே போல நம்ம இந்த எல்லாருக்கும் நன்மை செய்கிறாக இருந்தபோது கர்த்தர் நமக்கும் ஒரு நன்மை செய்வார். தீமையை விட்டு விலகி நன்மை செய் என்று பார்க்கிறோம். அந்த நம்ம நமக்குள்ள இருக்கிற தீமைகள் ஏதாவது இருந்தா எல்லாம் விட்டு விலகிடணும். ஆண்டோட பிள்ளைகளுக்கு கர்த்தரை எப்பவுமே கைவிட மாட்டார். ஆண்ட பிள்ளைகள் தீமையை விட்டு விலகும் போது அவர் ஒரு நன்மையை தருவார். இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நன்மையால போஷித்தார். வேதத்தில் பார்க்கிறோம், எல்லா ஜனங்களுமே அவர் நன்மையாகவே போஷித்தார், நன்மையாகவே வழி நடத்தினார். எந்த தீங்கு வராதபடி கர்த்தர் பாதுகாத்தார், எந்த பிரச்சனை வராதபடி கர்த்தர் பாதுகாத்து வேலி அடைத்தார் என்று பார்க்கிறோம். அப்படியாக ஒரு நன்மை, ஒரு இரட்டிப்பான நன்மை இந்த வருஷத்துல கர்த்தர் நம்ம கொடுக்க போகிறார். இந்த வருஷம் முழுவதுமாக அவருடைய கிருபை நம்மோடு நம்மளை வழி நடத்தும். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? இந்த நாளையில விசுவாசத்தோடு இருங்க. ஆண்டவரே, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ பிரயாசப்பட்டுட்டேன், எங்களுக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கலையே, நான் எல்லா தீமையே நான் அனுபவிச்சு கொண்டிருக்கிறேன்னு, துக்கத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கிறேன்னு, எனக்கு நெருக்கி ஏவுற என்னுடைய மனுஷன் சொந்தக்காரங்க எல்லாருமே எனக்கு பிரச்சனையே மேல பிரச்சனை வந்து கொண்டு இருக்காங்களே, நன்மை நான் அறியாதமே இருக்கிறேன்னு, எனக்கு என்ன எப்ப கர்த்தர் நன்மை கிடைக்கும் என்று நீங்கள் இருக்கலாம். கர்த்தர் உங்கள் நிச்சயமாக நன்மையான காரியத்தை செய்ய போகிறார். ஆதாம் ஏவாள் கூட நன்மை தீமை அறியத்தக்க ஒரு கனியை தான் கொடுத்தார். அந்த தீமை பெற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு அந்த காரியம் நேரிட்டது. நன்மை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு ஏதுவான காரியம் அமையவில்லை. அதை அவர்கள் செலக்ட் செய்யல. நமக்கு கர்த்தர் அப்படியே கொடுத்திருக்கிறார். நன்மை தீமை ரெண்டுமே இருக்கிறது. கேட்டுக்கு போகிற வாசல் ஒரு பக்கம், நன்மை போகிற ஒரு வாசல் ஒரு பக்கம் இருக்கிறது. ஆண்டவர் நம்மளை நன்மை போகிற வாசலுக்கு வழி வாங்க, அது வழி விசாலமா இருக்கிறது, அந்த இடத்துல வாங்க, நான் அங்கே இருக்கிறேன் என்று சொல்கிறார். வருத்தப்பட்டு பார நீங்க எல்லாரும் இடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார். நீங்க ஆண்டவரத்துல வரும்போது, ஆண்டு கட்டியை பிடித்து கொள்ளும் போது, விசுவாசத்தோடு ஜபிக்கும் போது கர்த்தர் நன்மையான காரியங்களை கொடுப்பார். உங்களுக்கு நீங்க நீங்க ஒரு வீடு கேட்கலாம், ஆனா உங்களுக்கு ரெண்டு வீடை கொடுப்பார். ஒரு பிள்ளை கேட்கலாம், ரெண்டு பிள்ளையை கொடுப்பார். ஒரு ஆசீர்வாதங்கள், இரட்டிப்பான நன்மை, எல்லாருக்குமே ஒரு இரட்டிப்பான நன்மை கர்த்தர் கொடுப்பார். நம்ம எல்லாம் அதுக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்ற நம்முடைய ஆண்டவர் நம்ம எவ்வளவு மன உருக்கமாக இருக்கிறார், எவ்வளவு ஒரு கர்த்தர் இரக்கம், மன உருக்கம், நீடிசாந்தம், மிகுந்த கிருபையுள்ளவர் என்று பார்க்கிறோம். அப்படிதான ஒரு ஆண்டவர் நம்மை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார். நம்ம தெரிந்து கொண்ட நம்முடைய ஆண்டவர் நம்ம எல்லாவற்றையும் செய்வதற்காக இந்த உலகத்திலே வந்தார். உலகத்தை செஞ்சு நம்முடைய பாவங்களை, நம்முடைய அக்கிரமம் எல்லாவற்றையும் அவர் நன்மையாய் முடித்து வைத்திருக்கிறார். அதே போல நாமும் அப்படி செய்வர்களாய் இருப்போம். விசுவாசிங்க, கர்த்தர் இரட்டிப்பான நன்மை இந்த வருஷத்தில் உங்களுக்கு கொடுப்பார். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இப்ப நம்ம ஜெபித்து முடிக்கப் போகிறோம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, ஆண்டவர் கர்த்தர் நன்மையான தருவார் என்று பார்க்கும் அப்பா, ஒரு இரட்டிப்பான நன்மை நீர் எங்கள் தரப்பதற்காக நன்றி தகப்பனே. இந்த வருஷத்துல தகப்பனே நீர் அப்படி செய்வதற்காக நாங்கள் விசுவாசிக்கிறோம். ஆசீர்வதியும், பலப்படுத்தும் தகப்பன். இது கேட்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். நன்மையான காரியங்களை அவர்கள் பெற நீர் உதவி செய்யும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு மூலம் வேண்டுகிறோம் பரம தகப்பனே, ஆமென்.